அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, திருமண பொருத்தம். ஸோ இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டாகவே நிறைய இடத்துல வந்து கருதப்படுறதில்ல. ஸோ பத்து பொருத்தம் இருக்குதா, எட்டு பொருத்தம் இருக்கா, ஒம்பது பொருத்தம் இருக்கா, ஆறு பொருத்தம் இருக்கா அப்படின்னு அந்த கான்செப்டை நோக்கியே தான் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. நிறைய பேரும் அதே தான் பண்ணுறாங்க. பட் உண்மையான ஒரு பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் முக்கியமாக கவனிக்கணும், எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கக்கூடாது, எதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இப்போ பொருத்தம் ஓகே, பொருத்தம் நிறைய பேர்த்துக்கு ஓகே ஆயிரும், பட் கல்யாணம் நடக்காது, அது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான முழு விவரம் தான் எது எது ஒரு திருமண பொருத்தம்னா எதை எதை பார்க்கணும், எப்படியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர மாதிரி பார்ப்பீங்க நீங்கள். ஸோ இதில் வந்து நம்மளுடைய கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் வீட்டு சைடு, அதாவது வந்து பையன் வீட்டு சைடில் தான் நம்மளுடைய கிளைண்ட் அவங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை கேது பார்க்கும், புரியுதுங்களா? ஸோ அவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தை கேது பார்த்து தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜில் கேது பார்க்குது. அவருக்கு ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது டிலே மேரேஜ்னு சொன்னோம். அதுக்கான காரணம் வந்து சனியும் சம்மந்தப்பட்டிருக்கு ஏழாம் பாவத்தோட. ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் சனி சம்மந்தப்பட்டிருக்கு, கேதுவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக டிலே மேரேஜ்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அவருக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு வயது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இவருடைய ஜாதகம் ரொம்ப கிரிட்டிக்கல், ஏழாம் பாவம் அடிபட்டிருக்குங்கிறத நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ இவருக்கு பொருத்தம் வரக்கூடிய ஜாதகம் கண்டிப்பாக அங்க ஏழாம் பாவம் ஸ்ட்ராங்காகவும் செவ்வாய் ஸ்ட்ராங்காகவும் நடக்கிற திசா புத்தி ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற பட்சத்துல தான் இவருக்கு நல்லா அடுத்த மாதிரியான அமைப்பு கிடைக்குங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் உறுதி செஞ்சுக்கணும். ஸோ அப்போ அவங்களுக்கு வர ஜாதகம் எல்லாமே மேக்சிமம் இது இவர் ஒருத்தருக்கு மட்டுமே நான் வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே பொருத்தம் பார்த்துருப்போம். இவருக்கு மேக்சிமம் ஏழாம் பாவத்துடைய கேது, இல்லைன்னா சுக்கிரன் கேது, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, இந்த மாதிரியான அமைப்பு தான் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரும். பேலன்ஸ் தேர்ட்டி பர்சன்ட் தான் கொஞ்சம் நார்மலாக வரும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பும் பாருங்களேன், ஸ்ட்ரெயிட் ஏழாம் பாவத்துல கேதுவும் சனியும் தொடர்பு கொள்ளுது பார்வையில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனி சேர்க்கை, செவ்வாயும் சனி சேர்க்கை. இது சனி வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கிறங்காட்டியும் செவ்வாய் உடையும் ஏழாம் பாவத்திலையும் சுக்கிரனுடையும் ஆஹ் ஏழாம் பாவம் அதிபதி உடையும் சனியுடைய சேர்க்கை தான் இந்த ஜாதகத்துல இருக்கு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு திருமணம் இந்த மாதிரியான பொருத்தத்துல பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம இந்த இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையும் சுக்கிர புத்தியும் நடக்குது.
ஸோ அந்த சுக்கிர புத்தி எது வரைக்கும் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மூணாவது மாதம் வரைக்கும் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காது. அதன் பிறகுதான் கல்யாணம் நடக்கும். இப்போ நீங்க இதுக்கு பொருத்தம் இருக்குதுன்னு நம்ம வச்சுக்கிட்டாலுமே அந்த இடத்துல கல்யாணம் நடக்காது. இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மூணாவது மாசத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஜோசியராக இருக்கும் பொழுது பொருத்தம் ஓகேங்கன்னு சொல்லி அங்கே கல்யாணம் ஆகாத மாதிரியான அமைப்பு இருக்கும் பொழுது அதுவும் ஃபெயிலியருங்கிற கணக்கு தான். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டா, ஆணோட ஜாதகம் எடுத்துட்டால் சுக்கிரனும் ஏழாம் பாவமும் ஏழாம் பாவ அதிபதியும் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கணும். தீய கோட்களுடைய சேர்க்கை இருக்காம இருக்கணும். பெண்களுக்கு எடுத்துட்டா செவ்வாயும் ஏழாம் பாவமும் ஏழாம் பாவாதிபதியும் குடுப்பனை நல்லாக இருக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டோம்னா ரெண்டாம் பாவத்தை நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாம் பாவத்துடைய சனிக்கேது இருந்தால் கல்யாணம் ஆன பிறகும் சண்டை சச்சரவான விஷயங்கள் தான் நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து என்னன்னா ஒரு பொருத்தம் பார்க்கறது சின்ன விஷயம் இல்லை. கிரக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நடப்பு திசா புத்தி, அதே மாதிரி முகூர்த்தம் குறிக்கிறதுல பெரிய பங்கு இருக்கு. ஸோ அப்போ எந்த மாதிரியான முகூர்த்தம் குறிக்கிறதுங்கிறதும் ஒரு தனி சாப்டராகவே நம்ம பேசலாம். புரியுதுங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் முகூர்த்தம் தப்பாக குறித்து நின்று போன கல்யாணமும் இருக்கு. ஸோ அதனால என்னன்னா ஒரு பொருத்தம் பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை. ஸோ அதை சரியா செஞ்சாதான் ரெஸ்ட் ஆஃப் லைஃப், அதாவது அவங்களுடைய செகண்ட் லைஃப் வந்து ரொம்ப அருமையாக இருக்கிற மாதிரியான விஷயத்துக்கு நம்ம போக முடியும். ஸோ இப்போ இவருடைய ஜாதகத்திற்கு எந்த மாதிரி இருந்தால் இவருடைய லைஃப் அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும்னா, ஏழாம் பாவத்துல குரு புதன் சூரியன் சம்மந்தப்படுறது, சுக்கிரன் சுபகோட்கள் சம்மந்தப்படுறது, மெயினாக குரு இருக்கணும். புரியுதுங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ராசியில இல்லை இவருடைய லக்கணத்துல அவங்களுடைய ராசி லக்கணம் தொடர்பு இருக்கிறது. இப்போ இவருடைய லக்கணம் அவங்க ராசியா இருக்கும் பட்சத்தில், இல்லை அவங்க லக்கணம் இவருடைய ராசியா இருக்கும் பட்சத்தில், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மேட்ச் ஆகி கண்டிப்பாக இவர் லைஃப் போகும். ஏழாம் பாவத்துல கேது இவருக்கு இருந்தாலும் டிவோர்ஸ் ஆகாமல் போகும். அப்போ பொருத்தங்கிறது இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ரெண்டுமே டேமேஜ் ஆன இடத்துல போய் நம்ம பொருத்தம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம்தான் நடக்கும். நம்ம அதே மாதிரி சொல்லியிருந்தோம், பொருத்தமும் இல்லை இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பொருத்தத்தில் இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இவங்க கேரக்டர் இப்படித்தான், ஸோ இந்த காலகட்டங்கள் இந்த திசா புத்தியில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத தெளிவாக நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிடுவோம். ஸோ குழந்தை பிறப்புலேருந்து அதே மாதிரி தற்காலிக பிரிவினை வரும்னா அதுவும் முன்னாடியே சொல்லிடுவோம். அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த ஜாதகத்தையே நம்ம ஓகே பண்ணுவோம். ஸோ அதனால் பொருத்தங்கிறது பெரிய சப்ஜெக்ட். இப்போ நான் உங்களுக்கு சொன்னதெல்லாமே மேலோட்டமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ஆழ்ந்து உள்ளே போய் லக்னாதிபதி கொடுப்பனை, ஏழாம் பாவ கொடுப்பனை எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும் பொழுது தான் எக்ஸாக்டாக என்னங்கிறது நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒருவர் வரும் பொழுதே அவங்க வந்து ஜாதகம் கேட்கும் பொழுது கொடுக்கும் பொழுது அப்போவே நம்ம பிரசனமும் போட்டுருவோம், அதிலே சொல்லிடுவோம் இது கல்யாணம் நடக்கும், பொருத்தம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத. ஸோ அதனால் டபுள் கன்ஃபர்மேஷனாக தான் நம்ம பார்க்குற மெத்தடே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய சைடில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் யாராவது பொருத்தம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.